Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அவுட்டிங் தான் போயிட்டுருக்கோம். எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா கேட் தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடியே பாருங்களேன், வண்டியில் பாட்டு சத்தம் கேட்டாலே போதும் இந்த பசங்க தாங்க முடியாத ஆடுற ஆ ஆடிட்டே இருப்பாங்க. பாருங்கள், சின்னவனை பாருங்கள் எப்படி ஆடிட்டு இருக்கான்னு. பின்னாடி திரும்பி தான் ஆடுவானா. ஒருவேளை டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் பர்கரின்னு ஒரு ஷாப், பர்கர் ஷாப்பில் நின்றுட்டுருக்கோம். அங்கே அவங்க ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டருக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பர்கர் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து அந்த இந்தியா கேட் போகிற சைட் கன்னாட் பிளேஸ்க்கு முன்னாடி அந்த ஷாப் வரும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்பயாச்சும் அந்த சைட் போகும்போது இந்த பர்கர் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெக்டொனால்ட்ஸ் விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. என் சின்ன பெரிய பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் பர்கர்னா. அவன் பாருங்களேன் பர்கர் எப்படி சாப்பிட்ருக்கான்னு, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்களும் டேஸ்ட் பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இவன் பாருங்கள் என்னை சாப்பிடவே விட மாட்டேன்ட்டான். சாப்பிட்டாலே போதும் வந்து வந்து என்கிட்ட ஒட்டிக்கிறான். பாருங்களேன், சாப்பிடவே விட மாட்டேங்கிறான். வாயை பாருங்கள் அவனுக்கு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னாட் பிளேஸ் வந்துட்டோம். சிபி தான் வந்தாச்சு. பாருங்களேன், இங்கே எல்லாமே பெரிய பெரிய ஷாப்ஸ் இருக்குது. பிராண்டடாக எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே பாருங்களேன், எல்லா ஷாப்புமே இருக்குது இங்கே. இதே இடம் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரவணாஸ் பவன் ஷாப்பு அந்த சாப்பிட்றது இருக்குது. சரவணா பவன் ஹோட்டல் ரொம்ப நல்லா இருந்து நல்லாயிருக்கும். பட் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பட் போனதில்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போக வழியில் போக போக பஞ்சாபிக்காரங்களது அந்த கோயில் குருத்வாரா பங்களா சாஹிப்னு சொல்லுவாங்க, அதையுமே நாங்கள் பார்த்தோம். இங்கேயும் நாங்கள் போயிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே போய் பார்த்தா சூப்பராக இருக்கும். அதுவும் அங்கே கிடைக்கிற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்காக வெயிட் பண்ணி ஆகணும், வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டு வரணும். அங்கேயும் கண்டிப்பாக போய்ங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த இடமும். ஃபைனலாக இந்தியா கேட் வந்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்ரண்ட் சைடு. இப்போ வந்து பேக் சைடில் வந்து வண்டி ப்ரா பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்வேல தான் போகணும். இங்கே பாருங்கள், பெரிய சப்வே கட்டியிருக்காங்க. இங்கேருந்து நம்ம ரோடு க்ராஸ் பண்ணி போக முடியாது, அதனால இந்த சப்வே பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம கீழேருந்து நம்ம போய் ஆகணும். அவன் பாருங்களேன், அவனை விட்டால் போதுன்னு இருக்கான் என் சின்ன பையன். அவன் சுற்றிக்கிட்டே இருப்பான், அவன் பிடிக்க முடியாதுங்க, அங்கேயும் இங்கேன்னு போயிட்டே இருப்பான். ஃபைனலாக பாருங்கள், மேலே வந்துட்டோம். இந்தியா கேட் அங்கே மேலே வந்துட்டோம். ரெண்டு சைடுமே தண்ணியை பார்த்த உடனே ஓடுறான் பார்த்தீங்களா, தண்ணியில் விளையாடுறதுக்கு ஓடுறான் பாருங்களேன் எப்படின்னு. தண்ணியில் அந்த ஃபவுண்டைன் இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருந்தது. லைட்ஸ் எல்லாம் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அவன் பார்த்து அவங்க பாருங்களேன் நின்று பார்த்துட்ருக்காங்க, எங்கடா ஏதாச்சும் ஃபிஷ் வருமா வராதான்னு தேடிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்களேன் அவன் ஓடிக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி குழந்தைங்கள லீவ் வீக்கெண்ட் டைமில் நம்ம வெளியே கூட்டிகிட்டு போனால் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க.
இவங்களை பாருங்களேன், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணி விளாட்றாங்க பாருங்களேன். அவன் பிடிக்கிறான், இவன் ஓடுறான் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க ரெண்டு பசங்களும். ரொம்ப நல்லா இருந்தது பாருங்கள். அப்பாவை பிடிச்சி கட்டி பிடிக்கிறா, விளாடுறா, ஓடுறா, அவள் அங்கேன்னு ஓடு அங்கே ஓடுறணும் இங்கே ஓடுறதுன்னு ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரி வீக்கெண்டில் நம்ம வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் குழந்தைங்க எல்லாருமே. ஸோ நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வரும்போதே சாப்பாடு கட்டி எல்லாமே கொண்டு வந்து அங்கே சாப்பிடுவாங்க. அதுவும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம், அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுவோம். இந்த வாட்டி அப்படியே வந்துட்டோம். சடனாக பிளான் ஆனதுனால எதுவுமே நாங்கள் பண்ணலை. ஸோ அப்படியே வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நைட் நைட் ஆக போகுது. நைட் வியூ இங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக இருக்கும், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். நைட் வியூ தான் அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த மாதிரி சின்ன பசங்க விளாடுற மாதிரியெல்லாம் அவங்களும் என் ஹஸ்பண்டும் வாங்கி விளாடுறாரு பாருங்களேன். லைட் மாதிரி இருக்கும், அது மேலே ரப்பரில் விடணும், அது பறந்து பூச்சி மாதிரி பறந்து மேலே இருந்து வரும் பாருங்களேன். எல்லாருமே ட்ரை பண்ணாங்க. ஸ்டார்டிங்கில் இது வரல, என் பையனுக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி, அவள் விடுங்க விட தெரியல. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ மேலே விடுறாங்க. ஃபஸ்ட் டைம் வரல, கீழே வருது. ஆனால் என் பையன் நல்லா டக்குன்னு கற்றுக்கிட்டாங்க. அவங்க பாருங்களேன் மேலே விட்டுட்டே இருக்கா. அவ அவருமே நல்லா விட்டார். அடுத்தது என் மாமனாரும் ட்ரை பண்ணாருங்க. ஃபஸ்ட் டைம் அவருக்கும் வரல. சரி பசங்களோட சின்ன குழந்தைங்களோட சேர்ந்தா நம்மளுமே சின்ன பசங்களாக ஆயிடுவார். அவரும் பாருங்க ட்ரை பண்ணுறாரு. அதை கையில் பிடிச்சி மேலே விடுறாரு. ஃபஸ்ட் டைம் வரல, கீழே விழுந்துருச்சு. அப்புறம் செகண்ட் டைம் மறுபடியும் அவங்க ட்ரை பண்ணார். பாருங்கள், நீங்களே பாருங்கள் அவர் எப்படி பண்ணுறாருன்னு. மேலே விடுறாரா, வாவ், மேலே போயிட்டு வந்துருச்சு. அவர் கேட்ச் பிடிச்சிட்டாரு. நம்மளும் அப்படிதாங்க, பெரியவங்களும் சரி சின்னவங்க சரி எல்லாம் குழந்தைங்களோட சேர்ந்தா நம்மளும் சின்ன குழந்தைங்களா மாறிட வேண்டியதுதான். ஃபைனலாக பாருங்கள் நைட் வியூ உங்களுக்கு இந்தியா கேட் சூப்பராக தெரியுது. அதுக்கப்புறம் பாருங்களேன், என் பையன் சின்ன பையனை விடணும்னு ஆசையாக வாங்கிட்டான். பட் அவனுக்கு விட தெரியல. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கான். பட் அவனுக்கு வரல. ஏன்னா அதை இழுக்கணும், ஸோ மேலே விடணும், அவனுக்கு அந்த மாதிரி தெரியல. அப்பயும் ட்ரை பண்ணலான்னு வாங்கி பார்த்தாங்க, எதுவும் முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபைனலாக சரி அங்கே கே இந்தியா கேட் பக்கத்தில் போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. ஏன்னா நைட்டும் ஆயிடுச்சு, ஸோ டைம் ஆயிரும், டிராஃபிக் அதிகமாக ஆனது ஆயிரும். அதனால நாங்கள் போய் நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு அவ்வளோதாங்க, இப்போ கிளம்ப வேண்டியதான். பாருங்களேன் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. சாட்டர்டே சண்டேனாலே போதும் ரொம்ப கூட்டமாக இருக்கும் இந்தியா கேட்டில். பாருங்கள், சுற்றி சுற்றி பாருங்களேன், எல்லா இடத்துலையுமே ஆளுங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் சூப்பராக தெரியுது இந்தியா கேட், நல்லாவே பார்க்க நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த நைட் டயத்தில் தாங்க ரொம்ப அதிகமாக கூட்டம் வருங்க. அதனால் நாங்கள் சீக்கிரமாக வந்து இப்போ கொஞ்சம் நைட் வியூஸ் பார்த்துட்டு கிளம்புறோம். அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. என் பையன் பபுள்ஸ் விட்டுட்டே வரான். அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் ஏதாச்சும் சாப்பிடலாமே அப்படின்னு இங்கே வந்தோம். இங்கே பாருங்கள் எல்லாமே சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்களுக்கு விளாட்றதுக்கு சரி. இங்கே பாருங்கள் கையில் மருதாணி வைக்கிறதெல்லாம் இப்போ வச்சிட்ருக்காங்க. கார்னு, பானிபூரி, மொமோஸு அப்படின்னு எல்லாமே இங்கே கிடச்சி. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு இருக்காரு, மசாலா போட்டு நல்லா நல்லா இருந்தது. டேஸ்ட் ஓகே, சாப்பிட்ற அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச பேல்பூரி வாங்கினேன், அதையுமே வாங்கிட்டு கிளம்புனோம். அவங்க பசங்கள்லாம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் அவ்வளோதான் கிளம்பி வாங்கிட்டு கிளம்ப போகிறோங்க. இன்றைக்கி சூப்பராக இருந்தது, எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்தியா கேட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் போனதுனால ரொம்ப எல்லா பசங்களும் சரி நாங்களும் சரி நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வந்திருக்கோம். நல்லா இருந்தது. Okay friends, bye.